ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இஞ்சி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இஞ்சி மசாலா பொருளாகவும் நாட்டுப்புற மருந்தாகவும் பரவலா பயன்படுத்தப்படுது. இஞ்சி கடல் சார்ந்த தென்கிழக்கு ஆசியாவில் தோன்றியதா சொல்லப்படுது. முதல்ல இது ஆஸ்ட்ரோனேசிய மக்களால் வளர்க்கப்பட்டிருக்கலாம் எனவும் சொல்லப்படுது. ஆசியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட முதல் மசாலா பொருட்கள்ல இஞ்சியும் ஒன்று. மசாலா வர்த்தகம் செய்யும் பொழுது ஐரோப்பாவிற்கு வந்து பண்டைய கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்களாலேயும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சீனா, இந்தியா, ஜப்பான் ஆகிய நாடுகள்ல பல நூற்றாண்டுகளா பாரம்பரிய மருத்துவத்திலையும் பலவிதமான உணவு வகைகளையும் இஞ்சி பயன்படுத்தப்படுது. கர்ப்பகாலங்கள்ல குமட்டல் மற்றும் வாந்திக்கு மிக முக்கியமான இயற்கை மருந்தா இஞ்சி சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல உலக அளவுல இஞ்சி உற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது மில்லியன் டன்களாக இருந்தது. இந்த மொத்த உற்பத்தியில நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. இஞ்சியில் இருக்கக்கூடிய சில ரசாயன சேர்மங்கள் நம்ம உடலை கிருமிகள்ல இருந்து பாதுகாக்க உதவுது. இஞ்சி ஈகோலி மற்றும் ஷிகல்லா போன்ற பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. இஞ்சியில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு சக்தி நம்முடைய வாயை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். இஞ்சியில் இருக்கக்கூடிய இஞ்சிரோல்கள் எனப்படும் செயலில் உள்ள சேர்மங்கள் வாயில் பாக்டீரியாக்களை வளர விடாம தடுக்குது. இஞ்சி குமட்டலை குறைக்க உதவுது. குடல்ல உள்ள வாயுவை உடைத்து அதை அகற்றுவதன் மூலமா இது குமட்டல் பிரச்சனையை குறைப்பதா சொல்லப்படுது. இஞ்சி தசைவலியை போக்கக்கூடியது. உடற்பயிற்சி செய்து தசைவலி ஏற்பட்டவர்களுக்கு இஞ்சி தசைவலியை குறைப்பது ஆய்வின் மூலமா தெரிய வந்திருக்கு. இஞ்சி ஒரு அழற்சி எதிர்ப்பு மருந்து. இது வீக்கத்தை குறைக்குது. குறிப்பா முடக்குவாதம், கீழ்வாதம் போன்றவற்றிற்கு சிகிச்சை அளிக்க உதவுது. ஒரு சில ஆய்வுகள் இஞ்சியில் இருக்கக்கூடிய உயிரியல் ரீதியாக செயல்படக்கூடிய மூலக்கூறுகள் பெருங்குடல் புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், தோல் புற்றுநோய், மார்பகம் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோயை குறைப்பதா தெரிவித்திருக்கு. சமீபத்திய ஒரு ஆய்வு இஞ்சி இரத்த சர்க்கரையை குறைப்பதை சொல்லுது. இஞ்சி உங்க உடல்ல இன்சுலின் அளவை பராமரிக்க உதவுது. மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வலியை போக்க உதவுது இஞ்சி. உடல்ல உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது இஞ்சி. இஞ்சியில ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்து காணப்படுது. இது மன அழுத்தத்தை தடுக்கும், உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும், இதய நோய்களை குறைக்கும், நுரையீரல் நோய்களை குறைக்கும், மிக வேகமா வயதாவதையும் குறைக்கும். இஞ்சி நாள்பட்ட அஜீரணத்தை குறைக்க உதவுது. இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய இஞ்சியை தொடர்ந்து எடுத்து அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.